இந்த தருணத்தில் உங்களை வரவேற்கிறோம். Infoshot Tamil குடும்பம். நாம் இன்று புறப்படப் போகிற பயணம் இந்த உலகத்தில் மிக ரகசியமாக இருக்கிற கடலுக்குள் புதைந்த நகரங்களின் மர்ம கதைகள். இவை கதைகள் அல்ல, இவை உண்மை. ஆனாலும் ஏன் யாரும் இதைப் பற்றி பேச மாட்டார்கள்? ஏன் இந்த நகரங்கள் பாடப்புத்தகங்களில் இல்லை? ஏன் இவை வரலாற்றில் கூட ஓரமாகும்? இவற்றுக்கு பின்னால் இருக்கிறது மனித இழப்பு, இயற்கை அழிவு, மறந்த வரலாறு. இன்று நாம் பார்த்து, கேட்டு, உணரப் போகிறோம் மூழ்கிய நகரங்களின் உண்மையான முகத்தை. இவை துவங்கியது பழமை காலத்திலிருந்தே. பழங்காலத்தில் கடல் மட்டம் இன்று போல இல்ல, அது மிகவும் குறைவாக இருந்தது. மக்கள் கடற்கரை அருகே வாழ்ந்தனர். அங்கே அவர்கள் வீடுகள் கட்டினார்கள், தெருக்களை அமைத்தார்கள், குடிநீர் மற்றும் வணிகம் நடைபெறும் நகரங்களை உருவாக்கினார்கள். ஆனால் இயற்கையின் மாறுதலால் பனிக்காலங்கள் முடிந்து பனிகள் உருகி கடல் மட்டம் மெதுவாக உயர்ந்தது. பல நூற்றாண்டுகளாக பல நகரங்கள் தண்ணீரில் மூழ்கின. இப்போ நாம் அந்த நகரங்களை மறந்துவிட்டோம். ஆனால் கடல் அதை மறக்கவில்லை. அது எல்லாவற்றையும் தன்னுள் வைத்துக்கொண்டு மௌனமாக காத்திருக்கிறது. இந்தியா குஜராத் கடற்கரையில் கடல் நீருக்குள் சில கற்கள், சுவர் வடிவமைப்புகள் முக்கிய ஆய்வாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை 10,000 ஆண்டுகள் பழமையானவை என்று நம்பப்படுகிறது. அந்த டிரைனேஜ் சிஸ்டம், வீதிகள், இது ஒரு சிம்பிள் கிராமம் அல்ல. இது ஒரு முழுமையான நகரம். இந்தியாவில் இது பற்றி அறிஞர்கள் பேசினாலும் மிக குறைவான மக்களுக்குத்தான் இது தெரியும்.
இது நம்ம ஏற்கனவே தெரிந்த வரலாற்றுடன் பொருந்தவில்லை. கிரேக்கத்தின் கீழ்க்கடலில் திட்டமிட்ட தெருக்களும் வீடுகளும் கல்லறைகளும் படிவமாக உள்ள நகரம் ஒன்று உள்ளது. அது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதர்களால் கட்டப்பட்டது. அது நம்ம வாழும் நகரங்களுக்கே ஒத்திருந்தது. அந்த காலத்தில் இதே மாதிரியான நாலேஜ் எங்கே இருந்தது? ஜப்பானின் தெற்குப் பகுதியில் கடலில் மூழ்கிய பெரும் கற்களாலான கட்டமைப்புகள். கட்டமைப்புகளுக்குள் படிக்கட்டுகள், மேடைகள், நிரந்தர சீரமைப்பு, நடுக்கட்டுமானங்கள். இது இயற்கையா, மனிதனால் உருவாக்கப்பட்டது? அதை புரிந்து கொள்ள முடியாமல் இன்றைக்கும் பல ஆய்வாளர்கள் வியப்பில் இருக்கிறார்கள். கியூபா, எகிப்து, ஸ்ரீலங்கா, மலேசியா, இந்தியன் கடல், பசிபிக் பகுதிகளில் ஏராளமான கட்டிட அடையாளங்கள் சோனார் ஆய்வுகளில் தெரிகின்றன. கடலின் அடியில் மனிதர் வாழ்ந்த நகரங்களின் சுவடுகள். அவை பற்றி பெரும்பாலான மக்கள் அறியவில்லை.
ஏனெனில் அது விஞ்ஞான உலகம் மட்டும் பேசும் விஷயம். அது சிலபஸில் வராது. அது நியூஸ்ல பேசப்படாது. அது விவாதம் அல்ல, அது மௌனம். அந்த மௌனம்தான் இந்த வீடியோவின் மையம். நீங்கள் ஒரு நாள் கடலுக்குள் போய் முழுமையான நகரம் ஒன்றை பார்த்தீர்களென்றால், படிக்கட்டுகள், வீடுகள், வீதிகள், தூண்கள், அவை அனைத்தும் மூழ்கிய நிலையில் இருக்கின்றன. அங்கு வாழ்ந்த மக்கள், அவர்கள் குழந்தைகள், அவர்கள் கடைசி நாளில் என்ன நினைத்திருப்பார்கள்? அந்த கேள்விகளுக்கு பதிலில்லை. ஆனால் அந்த நினைவை தூண்ட வேண்டும்.
வரலாறு என்பது நம்ம நினைப்பதை விட பெரியது மற்றும் நம்ம அறிந்த வரலாறு என்பது முழுமையானதல்ல. கடல் என்பது மிகப் பெரிய புத்தகம். அதில் பல பக்கங்கள் இன்னும் வாசிக்கப்படவில்லை. நம்ம கடல் கீழ் மறைந்த நகரங்கள் அந்த வாசிக்கப்படாத பக்கங்கள்தான். நம்ம முன்னோர்கள்தான் இவை கட்டினார்கள். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அறிவு, நகரமைப்பு இன்று நம்மை வியக்க வைக்கிறது. அது உண்மையை ஏற்பதற்கு தயாராக வேண்டும். இது பசுமை உணர்வு அல்ல, இது உண்மையான வரலாறு. இந்த பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நினைத்ததை பகிருங்கள். இந்த ஞானத்தை மற்றவர்களும் அறிய உதவுங்கள். உடலை சீராக்கும் அந்த அற்புத செயல்முறைகள் என்ன? அதுதான் நம்ம அடுத்த பயணம். நீங்கள் தூங்கும்போது உங்கள் உடல் சிகிச்சை செய்யும் மந்திரம்.